Hi, hello, welcome to Ambika Silks Elampillai sir. Sir, கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இறக்கிருக்கோங்க சார். புதுசு புதுசாக வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட நிறைய வந்திருக்கேன் சார்.
ஆ ம் ம் ஆ ம்
பார்க்கலாம், நம்ம வீடியோவில் காட்டுறோம். நம்ம பனாரஸ் சாரீஸு, அப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி பார்த்தீங்கன்னா இந்த Bollywood Bollywood style space silk, இதெல்லாம் இப்போ நியூ மாடல் தாங்க சார்.
ஆ ஃபுல்லாக எல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆமாங்க சார், நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான்.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
இப்போ இது நியூ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
இதெல்லாம் நம்ம ஹோல்சேலாக எடுக்கணும்னா மினிமம் எவ்வளோ ஜி நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
ஆமாம் சார். சார் நம்ம கடை வந்து ஒன்லி ஹோல்சேல் தான் மெயின் சார்.
ஆ
இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா எவ்வளோ எடுத்துக்கலாம்.
ஆ
அதெல்லாம் வந்து நம்ம கண்டிஷன் இல்லை.
ம்
ஆனால் ப்ரைஸ் வந்து டோட்டல் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் கொடுப்போம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரத் ரேட்டுக்கே இங்கே இளம்பிள்ளையில் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க சார்.
ஆ
எந்த மார்க்கெட் சாரி நம்மக்கிட்ட பனாரஸ் சாரி இருக்குது, சூரத் சாரி இருக்குது, அப்புறம் ஜெய்ப்பூர் சாரி இருக்குது, வெஸ்ட் பெங்கால் சாரி வச்சுருக்குறோம், அப்புறம் பாகல்பூர் சாரீஸும் வச்சுருக்குறோம், அப்புறம் இளம்பிள்ளை சாரியும் வச்சுருக்குறோம்.
ம் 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 ஓகே. ம் ம்
வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல எல்லா சாரியுமே நீங்கள் பார்க்கலாம். அதுவும் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு பார்க்கலாங்க சார், பெஸ்ட்டாக.
ஓகே ஓகேங்க ஜி.
சார் இது வந்து பனாரசி ஜூட் சாரிங்க சார்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஜூட் சாரியில் ஆல் ஓவர் சாரி எம்ப்ராய்டரிங் வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள்.
ஆ ஆ
இது வந்து ஃபுல் சாரி வந்து த்ரெட் வீவிங் இருக்கும்.
ம்
எக்தம் சாரி சூப்பராக இருக்கும் ஜூட் ஃபேப்ரிக்கில்.
ஆ
இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருப்போம், சில்வரில் ப்ளைனு.
ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்கீங்க. ஆ ஆ ம்
ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கும் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆஃபீஸ் வேர் சாரீஸு.
ம்
இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு டிசைன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் வந்து ஒரு டிசைன் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ம் ஓகே ஓகேங்க ஜி.
ஒரு டிசைன்ஸில் ஆறு கலர் இருக்கும்.
ம்
எல்லாமே ஆஃபீஸ் வேர் கலரு, நல்லா மும்பை கலர் சார்ட் சூப்பராக இருக்கும்.
ம்
சூப்பராக இருக்கும் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது ஃபுல்லாக எல்லாம்.
சார். அம்பிகா சில்க்ஸ் வந்தாவே ட்ரெண்டி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தாங்க சார் வச்சிருப்போம் எப்போவுமே.
ம்
ஸோ அதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும் நம்மகிட்ட சார்.
இது
பாருங்க சார், நம்ம நெக்ஸ்ட் வந்து மணிப்புரி கோட்டா சாரி எடுத்து வந்துருக்குறோம் புதுசாக.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது வீடியோவில் வந்து நாங்கள் சாம்பிள் தான் காட்டுறேன்.
ம்
இதில் நிறையா டிசைன்ஸ், நிறையா கலர்ஸு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இந்த மணிப்புரி டைப்பில்.
ம்
இது பார்த்தீங்கன்னா எக்தம் ராயலாக இருக்கும், நல்லா எக்தம் ஆஃபீஸ் வேர் சாரி சூப்பராக இருக்கும்.
ஆ
இப்போ இந்த சாரியில் பாருங்கள் கலர் ஷோ பண்ணுறேன் பாருங்க.
ம் இப்போ எல்லா சாரீஸும் நம்மகிட்ட கலர் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
இந்த மாதிரி ஆல் ஓவர் ஒர்க் வந்துடும். மெயின் அதாங்க சார், கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
ம்
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இளம்பிள்ளை அம்பிகா சில்க்ஸ் வந்தால் மட்டும் தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க முடியும்.
யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்க ஜி?
இருக்கேங்க சார், இருக்கேங்க சார்.
ம்
பாருங்க இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்தம் கிராண்ட் லுக்காக இருக்கும் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி.
ம் ம்
நம்ம நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் கலெக்ஷன்ஸ்லாம்.
நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஜி?
சார் நம்ம காலைல வந்து நைன் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணிடுவோம் சார்.
ம்
ஈவினிங் வந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு கடை.
சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே இருக்குங்க சார், சண்டேவும் ஃபுல் டைம் இருக்குங்க சார்.
ம் ம்
சார் இது வந்து Nita Ambani saree sir, celebrity sarees இது.
ஆ
பனாரசி நீதா அம்பானி சாரீஸு.
ம்
இதில் வந்து இப்போ நான் ஒரு யூனிஃபார்ம் செட் பண்ணியிருக்கோங்க சார். இதில் அங்கே என்கிட்ட இதே கலரில் ஒரு முந்நூறு சாரி இருக்குது இப்போ ரெடி ஸ்டாக்கில்.
ஆ
இது வந்து மார்க்கெட்டில் நியூ நியூ லான்ச்சு.
ம்
இது வந்து த்ரெட் வீவிங்கில் வந்துடும்.
ஆ ம்
சாரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளவுஸ், இது முந்தானி, முந்தானி கலருக்கே சேம் ப்ளவுஸ் வந்துடும்.
ம் ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரியே போட தேவையில்ல, தக்க தக்கன்னு மினுக்குது.
ஆமாம் ஆமாம், பாருங்க, இந்த மாதிரி டைப்பில் ஒரே செட் சாரி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆ.
இதில் வந்து ஐம்பது, நூறு, இரநூறு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ஃபுல்லாக யூனிஃபார்ம் சாரீஸ் ஃபுல் ஸ்டாக் இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார். சும்மா வீடியோவில் நான் சும்மா நாலு சாரி தான் காட்டுறேன்.
ம்.
மேலே நம்ம நாலு ஃப்ளோர் இருக்கு கடை. எல்லாமே தனித்தனி செக்ஷன் வரையும் வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
எல்லாம் வந்து எடுத்துக்கலாம் நீங்கள் நேரில் நீட்டாக. சார் இது வந்து இப்போ காட்டனில் வந்து சந்தேரி காட்டன் புதுசாக வந்திருக்கேங்க சார்.
ம்.
சந்தேரி காட்டனில் வித் ஸ்டோன் வச்சது.
With stone. ஆ.
ஆப்பா இது சாரியோட பாருங்க, க்ளோஸ் வியூ பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸுக்கு இந்த சாரி கிடைக்கும் நம்ம கடையில்.
ஆ.
இது பாருங்க சாரி எப்படி இருக்குது, செமையாக இருக்கும் ஜி சாரி.
செம்மையாக இருக்கு ஜி. ஆ.
மீனா ஒர்க்கு, கலர் பார்த்தீங்கன்னா மீனா கலரில் வந்துடும் எல்லாம் நீட்டாக.
ம். ம். இப்போ காட்டன்லேயே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து சாரீஸ் இதெல்லாம் நீங்கள் ஒரு பொட்டிக் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா அழகாக கொண்டு போய் பாதிக்கு பாதி லாபம் பார்க்கலாம் இல்லைங்க ஜி?
கண்டிப்பாக பார்க்கலாங்க சார்.
ஆ.
இப்போ நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தானே கொடுக்கணும் உங்களுக்கு.
ம். ம்.
நீங்கள் கண்டிப்பாக இந்த சாரி எடுத்து போய் கண்டிப்பாக ஒரு எழுநூற்றம்பது டு எட்நூறுவாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர்ஸ் வெரைட்டி எக்கச்சக்கமாக இருக்குங்க.
பாருங்க கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு, எல்லாமே எக்தம் சூப்பர் சூப்பர் கலர் சாய்ஸ் இருக்கு பாருங்க.
ஆ. ம். ம்.
இது இல்லாமல் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. சும்மா வீடியோவில் நாம வந்து லிமிட்டடாக தான் காட்டுறோம்.
ம். ம்.
வெரைட்டிஸ் ஏக எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறோம் சார். இது வந்து லிலனில் வந்து சந்தேரி லிலன் புதுசாக போட்டிருக்காங்க சார்.
ஆ.
ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வந்து சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இருக்குது பாருங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாமே யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ்.
ம். ம்.
இப்போ இந்த டிசைன்ஸ்ல உங்களுக்கு செட் சாரி வேணா கூட கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
இதில் ஒரு பதினஞ்சு டிசைன்ஸ் இருக்கு. நான் டிசைன்ஸ் ஷேர் பண்ணுறேன், அப்படியே நீங்கள் பாருங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கிராண்டாக வந்துடும். டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
எல்லா சாரிக்கும் கலம்காரி ப்ளவுஸ் வந்துடும் கான்ட்ராஸ்ட்டு.
வித் ப்ளவுஸோடயே வந்துடுது அழகா.
ஆமாம் பாருங்க, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸு எல்லாமே சிங்கிள் மேட்சிங் ஒரு டிசைன்.
ஆ. ம். ம்.
இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு கலர் தான் இருக்கும்.
ம். ம்.
பாருங்க, இப்போ இந்த இந்த டிசைனில் மட்டும் கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ம்.
ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கும் இதுக்கெல்லாம் ஒரு ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம்.
ம்.
டீச்சருக்கு எல்லாமே வந்து ரெகுலர் யூஸுக்கு ஆகும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் சார். இது வந்து சில்க் காட்டனில் புதுசாக போட்டிருக்கோம் சார்.
ம்.
மகேஸ்வரி சில்க் cotton sarees இது.
ம்.
இப்போ மார்க்கெட்டில் பயங்கர ட்ரெண்டிங்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸு.
ம்.
பார்த்தீங்கன்னா பாரு, ஒரு ஜஸ்ட் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
பார்த்துக்கோங்க, ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மூத் காட்டனு.
ம். ம்.
இது சாரியோட வந்து பல்லு, இது சாரீ.
ம். ம்.
ப்ளவுஸும் இதுக்கு வந்து அல்டிமேட்டாக கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஒன் மீட்டர் வந்துடும் ப்ளவுஸு.
ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இதில் வந்து நாம் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது யூனிஃபார்ம் சாரீ தான் பண்ணுறோம். இது எந்த கலர் கேட்டாலும் உங்களுக்கு ஐம்பது, நூறு, இரநூறு எத்தனை சாரீ எடுத்தாலும் ரெடி ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட.
ம். ஆ.
நீங்கள் ரெடியாக வாங்கிக்கலாம். எல்லாம் பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ. ஆ.
ஓகேவா? இதில் கலர்ஸ் பாருங்கள்,
ஓகே ஓகே ஓகே. இதில் கலர்ஸும் நல்லா இருக்கு. ஆ.
கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ஆ. ஆ.
உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சாலும் செட் சாரி வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதீங்க, இந்த ஒரு சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ், கலர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த டிசைன்ல எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கும் சூப்பராக
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
சார். இது இல்லாமல் கூட கலர்ஸ் இருக்கேங்க சார். நான் சும்மா ஜஸ்ட் வீடியோக்காக கம்மியாக தான் காட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ஓகே.
கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க சார் நான் இதில். ஓகேவா?